வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக விமான சேவைகள் பற்றிய அறிவித்தல் ஒன்றை பார்ப்போம். திருச்சி-தம்மாம் இடையே நேரடி விமான சேவை தொடங்க இருக்கும் ஏர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் விமானத்தின் நேர அட்டவணை தொடர்பான தகவலை பார்ப்போம். இந்தியாவின் பட்ஜெட் கெரியரான ஏர் இந்திய எக்ஸ்பிரஸ் திருச்சி மற்றும் சவுதி அரேபியாவில் இருக்கும் தமாம் இடையே நேரடி விமான சேவைகளை தொடங்குவதன் மூலம் அதன் சர்வதேச செயல்பாடுகளை விரிவுபடுத்த உள்ளனர். ஏர் இந்திய எக்ஸ்பிரஸ் தற்பொழுது Dubai, Sharjah, Abu Dhabi, Doha, Kuwait மற்றும் மஸ்கட் ஆகிய நாடுகளுக்கான சேவையை இயக்கி வரும் நிலையில் திருச்சியிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு இயக்கப்பட உள்ளது. திருச்சி மற்றும் தமாமிடையே இயக்கப்படும் முதல் விமான சேவையும் இதுவாகும். இது தொடர்பாக வெளியாக இருக்கும் அறிக்கையின் அடிப்படையில் ஜனவரி 2ஆம் தேதி தொடக்கம் ஜனவரி 2, 2025 தொடக்கம் ஏர் இந்திய எக்ஸ்பிரஸ் திருச்சிராப்பள்ளி மற்றும் தமாமிடையே வாரத்தில் 2 முறை வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படும். திருச்சிராப்பள்ளி தமாம் விமான அட்டவணை. திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்படும் விமானம் திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை 6:05 அளவில் புறப்பட்டு உள்ளூர் நேரப்படி காலை 9:10 அளவில் தமாமை வந்தடையும். திரும்பும் விமானம் தமாமிலிருந்து உள்ளூர் நேரப்படி காலை 10:10 அளவில் புறப்பட்டு மாலை 5:40 அளவில் திருச்சிராப்பள்ளியில் தரையிறங்கும். புதிய சேவைகள் இந்த வாரத்துக்கும் புதிய சேவைகள் இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே குறிப்பாக வளைகுடா பிராந்தியத்திற்கும் இந்தியர்களுடன் நேரடி இணைப்புக்காக வளர்ந்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்யும் என்று நம்பப்படுகின்றது. தமாமுக்கு பிரத்யேக சேவைகள் தொடங்கப்படுவதனால் திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் சர்வதேச பயணிகள் போக்குவரத்து அதிகரிக்கும் என்றும் விமானிய இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் கருத்து வெளியிட்டுள்ளார். திருச்சி சுற்றுலா கூட்டமைப்பு துணைத் தலைவர் முசீர் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். தமிழ்நாட்டின் தெற்கு மற்றும் மத்திய மாவட்டங்களைச் சேர்ந்த பலர் இங்கு பணிபுரிய வருவதனால் தமாமுக்கான விமான சேவை நல்ல முன்னேற்றமடையும் என்று சொல்லப்படுகின்றது. இதேபோல் திருச்சியிலிருந்து ரியாத்துக்கு ஒரு சேவை இயக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. இன்னுமொரு விமான சேவை அல்லது விமான பயணம் தொடர்பான இன்னுமொரு அறிவித்தல் ஒன்றையும் பார்த்து விடுவோம். ஹேண்ட் லக்கேஜ் விதியை கடுமையாக்கும் இந்தியா. ஒரு பை மட்டும் அனுமதி, பயணிகள் விசேட கவனம். இந்தியாவின் சிவில் விமான பாதுகாப்பு பணியகம், மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை, ஆகியவை இணைந்து விமான நிலைய செயல்திறன் பாதுகாப்பை மேம்படுத்த பயணிகள் கையில் கொண்டு செல்லும் ஹேண்ட் லக்கேஜுக்கு கடுமையான அளவு மற்றும் எடை கட்டுப்பாட்டுகள் அறிமுகம் செய்ய இருக்கின்றனர். இதன் விளைவாக சில முக்கியவை இந்தியாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் தங்கள் பக்கேஜ் கொள்கைகளை தற்பொழுது புதுப்பித்துள்ளனர். எனவே இந்தியாவுக்கு பயணிக்க திட்டமிடும் பயணிகள் புதிய ஹேண்ட் லக்கேஜ் விதிமுறைகளை பற்றி தெரிந்து கொள்வது மிக அவசியம். ஒரு பை மட்டுமே அனுமதி. புதிய பேக்கேஜ் கொள்கையின் அடிப்படையில் உள்நாட்டு அல்லது சர்வதேச விமான பயணங்கள் செய்வராக இருந்தால் விமானத்தில் ஒரு கெபின் பையை மட்டும் எடுத்துச் செல்ல முடியும். எடை மற்றும் அளவு கட்டுப்பாடுகள். எக்கனமி அல்லது பிரீமியம் வகுப்புகள் 7 கிலோ வரையிலான ஒரு பை இருக்க வேண்டாம். பிசினஸ் என்றால் 10 கிலோ வரையில் ஒரு பை இருக்க வேண்டாம். அனைத்து வகுப்புகளுக்குமான பரிமாணங்கள் உயரம் 55 சென்டிமீட்டரும், நீளம் 40 சென்டிமீட்டர் நீளமும், அகலம் 20 சென்டிமீட்டர் அகலம் இருக்க வேண்டாம். பழைய முன்பதிவுகளுக்கான வரம்புகள். வாங்கிய டிக்கெட்டுகள் கொண்ட பயணிகளுக்கு அதிக எடை வரம்புகள் அனுமதிக்கப்படுகின்றன. ஏற்கனவே புக்கிங் செய்தவர்களுக்கு இது பொருந்தும். ஆகவே விமான நிறுவனங்களில் லக்கேஜ் கொள்கைகள் ஏர் இந்திய எக்கனமி வகுப்பு பயணிகளுக்கு 7 கிலோ பையும் பிசினஸ் வகுப்புக்கு 10 கிலோ பையும் அனுமதிக்கப்படுகின்றன. இண்டிகோ ஏர்லைன்ஸில் அதிகபட்சம் 7 கிலோவும் 115 சென்டிமீட்டர் ஒருங்கிணைந்த பரிமாணங்களில் ஒரு கெபின் பை அல்லது 3 கிலோ வரையிலான லேப்டாப் போன்ற சிறிய தனிப்பட்ட பொருட்களுக்கு அனுமதி ஒன்றோ. இந்தியாவில் இருக்கும் விமான நிலையங்களில் ஏற்படும் கடும் நெரிசல் காரணமாக பாதுகாப்பு சோதனை சாவடிகளில் தாமதம் ஏற்படுகின்றது. இதனை தவிர்க்க கடும் விதிகள் அமுல்படுத்தப்படுகின்றன. போர்டிங் செயல்முறை விரைவுபடுத்தல், பாதுகாப்பு தொடர்பாக மேற்கொள்ளப்படும் செயல்பாடுகளில் காலதாமதங்களை குறைத்தல், பயணிகள் பணியாளர்களுக்கு மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட கெபின் சூழலை உறுதிப்படுத்தல். ஆகவே இந்திய விமான நிலையங்களின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்துவதற்கும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும் இந்த புதுப்பிக்கப்பட்ட லக்கேஜ் கொள்கைகளை கடைபிடிப்பதன் மூலம் அசௌகரியங்களை தவிர்த்துக் கொள்ளலாம் என்று விமான நிறுவனம் சார்பாக வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவில் அதிகூடிய குளிர் பதிவாகிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே வெப்பநிலை 0 டிகிரி வரை வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தாஃபு, அல்யூஃப், முஹைல் மற்றும் மதீனா பகுதிகளில் அதிகுறைந்த வெப்பநிலைகள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே கீட்டர்களை பயன்படுத்தும் நபர்கள் மிக கவனமுடன் இருங்கள். கீட்டர் பயன்படுத்தும் நபர்களாக இருந்தால் அதற்குரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைப்பிடியுங்கள். இல்லை என்றால் கண்டிப்பாக இதற்குரிய விபரீத விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். கீட்டர் பயன்படுத்துவதனால் பல்வேறு பக்க விளைவுகள் இருக்கின்றன. குறிப்பாக வளைகுடா நாடுகளில் ஒன்றான குவைத்தில் குளிர்காலம் தொடர்பாக கவனக்குறைவின் காரணமாக உயிரிழப்பு தொடர்பான செய்தி ஒன்றை பார்ப்போம். குவைத்தின் ஹப் பகுதியில் வாடகைக்கு அறையெடுத்து தங்கிய நிலையில் நிலக்கரி மற்றும் அடுப்பிலிருந்து வெளியேறிய புகை காரணமாக மூச்சு திணறல் காரணமாக மனைவி உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய கணவர் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் இருக்கின்றார். காவல்துறை அறிக்கையின் அடிப்படையில் ஒரு குடிமகனும் அவரது மனைவியும் குவைத்தில் இருக்கும் ஹப் பகுதியில் வாடகைக்கு அறை எடுத்துள்ளனர். அறையின் உரிமையாளர் அந்த நபரை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள பலமுறை முயன்றுள்ளார். ஆனால் முடியவில்லை. இதையடுத்து காவலாளி அறையில் சென்று பார்த்தபோது அவர்கள் இருவரும் மயக்க நிலைமையில் இருப்பதை கண்டார். உடனடியாக அறையின் உரிமையாளர் ஆம்புலன்ஸை அழைத்துள்ளார். அங்கு வந்த அவசரகால உதவிக்குழு ஊழியர் பரிசோதனை செய்து பார்த்தபோது மனைவி உயிரிழந்த கணவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே குளிர்காலத்தில் நிலக்கரி, விறகுக்கட்டை போன்றவற்றை வெப்பமூட்டும் முறைகளை பயன்படுத்துவதனால் ஏற்படும் ஆபத்துக்கள் குறித்து சுகாதார அமைச்சகம் எச்சரிக்கை தொடர்ந்து வழங்கிய வண்ணமே இருக்கின்றனர். ஆகவே இது தூங்கும் நேரம் என்றால் உங்களை அறியாமல் சில சந்தர்ப்பங்களில் சுயநினைவை இழப்பு மரணத்துக்கும் வழிவகுக்கின்றது. நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு அறிக்கையின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்காவில் 400க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் குளிர்காலத்தில் ஏற்படுகின்றது. பெரும்பாலான இடங்களில் மின்சார ஹீட்டர் பயன்படுத்துவதனால் இப்போதும் சில இடங்களில் நிலக்கரி மரக்கட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன. மக்காவின் மஸ்ஜிதுல் அல் ஹரமில் தற்பொழுது மழை பெய்கின்றது. சவுதி அரேபியாவின் பல குரலில் அல் குர்ஆனை ஓதும் சவுதி அரேபியா இமாம் அவர்கள் இலங்கை காத்தான்குடி அல் அக்ஸா பெரிய யுமா பள்ளிவாசலுக்கு வருகை தந்திருக்கின்றார். நேற்றைய கொமெண்டில் ஒருவர் கொமெண்ட் பண்ணியிருக்கிறார். அவருடைய கருத்துக்களை பார்ப்போம். ஸ்ரீதர் சுவாமிநாதன் என்று நினைக்கின்றேன். வணக்கம் ஐயா, எனது பெயர் ஸ்ரீதர். தங்கள் செய்திகளை தினமும் கேட்டு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் தற்பொழுது தமிழ்நாட்டின் திருச்சியில் இருக்கின்றேன். தங்களின் செய்திகள் ஏன் முன்பு போல் தினசரி தொடர்ச்சியாக வெளிவருவதில்லை என்று கேட்கின்றார். நேரங்கள் பற்றாக்குறை, இடமாற்றங்கள் காரணமாக செய்திகளை தகுந்த நேரத்துக்கும் ஒவ்வொரு நாளும் தர முடியாமல் இருக்கின்றது. அதற்காக மனம் வருந்துகின்றோம். பல்வேறு நண்பர்கள் எமது செய்திகளை ஷேர் பண்ணி வண்ணம் இருக்கின்றீர்கள். ஊடகம் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். குளிர்காலம் தொடர்பான செய்திகளை நேற்று தந்திருந்தோம். நிறைய நண்பர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதிகளில் அதிகமாக குளிர் இருப்பதாகவும் பதிவிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அபகா பகுதியில் அதிகமான குளிர் பதிவாகி கொண்டிருப்பதாகவும், ஜூஃபைல் பகுதிகளில் அதிக பனிமூட்டம் காணப்படுவதாகவும் சொல்லியிருக்கின்றனர். நன்றி.